அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். உங்க வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வாஸ்து குறைபாடுகள் இருப்பதாக தெரிந்தால் அதை முதலில் நிவர்த்தி செய்து விடுங்க. அந்த வகையில் வீட்டிலுள்ள சமையலறை, படுக்கையறை, பூஜை அறைகள் எந்த திசையில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் வாஸ்துவில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் திசைகளும் முக்கியம், மூலைகளும் முக்கியம். வீட்டு மனையின் வடகிழக்கு மூலை எனப்படும் ஈசான்ய மூலையில்தான் பூஜை அறையை வைப்பாங்க. அதாவது கிழக்கிலிருந்து சூரிய கதிர்கள் ஈசான மூலைக்குள் வரும்படி இருக்கணும். இந்த ஈசான்ய மூலையில் கடவுள் படங்களை கிழக்கு நோக்கி வைங்க அல்லது வடக்கு நோக்கி வைங்க. சமையலறைகள் எப்போதுமே தென்கிழக்கு திசையிலும் படுக்கை அறைகள் தென்மேற்கு திசையிலும் இருக்க வேண்டும். அந்த வரிசையில் கழிவறைகள், குளியல் அறைகள் பற்றியும் வாஸ்து ஆலோசகர்கள் வலியுறுத்தி வைத்திருக்காங்க. குளியலறை, கழிப்பறை சரியான வாஸ்து முறைப்படி அமைக்காவிட்டால் அது நம்முடைய வீட்டில் எதிர்மறை சக்தி சிந்தனைகளை உருவாக்கிவிடும். இதனால் காரிய தடைகள், பதற்றம், விபத்துக்கள், உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். எப்போதுமே குளியலறை வீட்டின் வடக்கு அல்லது வடமேற்கு மூலையில இருக்கணும். தெற்கு, தென்கிழக்கு அல்லது தென்மேற்கு திசையில குளியலறையை அமைக்கவே கூடாது என்கிறாங்க. அதே போல சமையலறைக்கு எதிரே அல்லது அதற்கு அடுத்ததாக குளியலறை இருக்கக்கூடாதாம். அது மட்டுமல்லங்க, குளியலறையில சில பொருட்களை தெரியாமல் கூட வைத்து விடாதீங்க என்று வாஸ்து நிபுணர்கள் அறிவுறுத்துறாங்க. கிழிந்த மற்றும் தேய்ந்து போன செருப்புகளை பாத்ரூம்ல வைக்காதீங்க. பாத்ரூம் என்றில்லை, வீட்டில் எங்குமே கிழிந்த செருப்புகளை வைக்கக்கூடாது. அப்படி வச்சிருந்தீங்கன்னா அது எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்று வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். அதே போல பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல, குளியல் அறையில ஈரமான துணிகளை நீண்ட நேரம் வச்சிருக்காதீங்க. இதுவும் துர்சக்திகளை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டுவிடும். அதனால ஈரமான துணிகள் பாத்ரூம்ல இருந்துச்சுன்னா சீக்கிரமாவே அதை எடுத்து காய வைத்து விடுங்க. உடைந்த கண்ணாடிகளை பாத்ரூம்ல வைக்காதீங்க, அதனால பண கஷ்டம் ஏற்படும். அதே போல காலி பக்கெட்டுகளை வைக்காம தண்ணீர் நிரப்பி வைங்க. அதே போல குழாயில தண்ணீரும் சிந்தாமல் பார்த்து கொள்ளுங்க.
குழாய் தண்ணீர் கசிவு என்பது துரதிர்ஷ்டத்தின் அறிகுறி என்று சொல்லுறாங்க. பாத்ரூம் என்றில்லைங்க, வீட்டில் எந்த குழாய்கள்லையும் தண்ணீர் கசியாமல் பார்த்து கொள்ளுங்க. ஒருவேளை குழாய்கள் ரிப்பேராகி இருந்தால் அதை உடனடியாக சரி செய்து விடுங்க. தண்ணீரை குழாயில ஒழுக விடக்கூடாது. தண்ணீரில் சிக்கனம் இருந்தாலே அதிர்ஷ்டம் வீட்டிற்குள் தாராளமாக கிடைக்குமாம். ஸோ இனி குளியலறை கழிவறைகளை வாஸ்து முறைப்படி அமைப்பதோடு இந்த மாதிரி பொருளை வைக்காதீங்க. இதனால கஷ்டங்களும் துரதிர்ஷ்டங்களும் எதிர்மறை ஆற்றல்களும் வீட்டிற்குள் வர வாய்ப்பு உண்டு. ஸோ இனி இந்த விஷயங்கள்ல மிகவும் கவனமாக இருந்து கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.